பகா காரணிப்படுத்துதல் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம்.
Two ten.
பகா காரணிப்படுத்துதல் இரண்டு வகைப்படும். பகா காரணி ஒன்று வந்து வகுத்தல் முறைன்னு சொல்கிறோம், இன்னொன்று காரணி கிளைத்தல் முறை அப்படின்னு சொல்கிறோம்.
இரு.
இதுவும் அந்த வகுத்திகள் காரணிகளை அடிப்படையாக கொண்டு தான் இது இருக்குது.
டூ
இப்போ பதினெட்டுக்கு பகா காரணி கண்டுபிடிங்க, இது வந்து வகுத்தல் முறையில் கண்டுபிடிங்க அப்படின்னா வகுத்தல் முறை வகுத்தல் முறை அப்படி கண்டுபிடிக்க போகிறோம்.
டுவெண்ட்டி தௌசண்ட் ஆ ஞாபகம்
பதினெட்டு வகுத்தல் முறைனா இப்படி டானா வகுத்தல் மாதிரி போட்டுக்கணும்.
நான் தான் இதை வாங்கிட்டு ஓகே.
இதனுடைய பகா காரணினா இது ரெட்டை எண்ணில் நம்ம வகுப்படும் தன்மை அதுக்கு தான் முதல்ல பார்த்தது.
ஏய், அது ஸோ நான் தந்தாதானே உனக்கு.
இந்த எண் முதல்ல எதால் வகுப்படும்னு பார்க்கும்பொழுது கடைசி இலக்கம் ஒன்றை இலக்கம் ஒன்றாம் இலக்கம் வந்து இரட்டை எண்ணாக இருக்காதுன்னா கண்டிப்பாக இது ரெண்டால் வகுப்படும்னு தெரியும்.
அதை நம்ப மாட்டேன். தெரியுமா
அதனால் ரெண்டால் வகுப்படும்.
இல்லை, நான் தான் நீ தான் சொன்னேன்.
ஒம்பது ரெண்டு பதினெட்டு, இது ஒம்பது. ஒம்பதுன்னா அதனுடைய காரணி பகா காரணியாக தான் இருக்கணும்.
இரு, நான் அந்த டுவெண்ட்டி நைன் முடிச்சு காட்டுறேன்.
மூணாம் வாய்ப்பாடுலாம் மும்மூணு ஒம்பது, அதுக்கப்புறம் இது மூணு, ஓர் மூணு மூணு.
ஒரே நிமிஷம், டுவெண்ட்டி நைன்.
இது பதினெட்டின் காரணிகள் ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு பதினெட்டு அப்படின்னு வருது.
இதே பதில
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வகுத்தல் முறையில் காரணி கிளைத்தல் முறை.
உன்னால
காரணி கிளைத்தல் முறை அப்படின்னு பார்க்கும்பொழுது காரணி கிளைத்தல் காரணி கிளைத்தல் முறையில் என்ன பண்ணலாம்னா இப்போ பதினெட்டு அப்படி இருக்குன்னா இதை வந்து நம்ம அதே மாதிரி எதால் வகுப்படும் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெண்டால் வகுப்படும். ரெண்டு எத்தனை தடவை வரும் மூணு பார்த்தா ஒம்பது ரெண்டு பதினெட்டு அப்படின்னு எழுதுகிறோம். இப்போ இது ஒன்று வந்து ரெண்டு வந்து பகா எண்களாக ஆனதுக்கப்புறம் அதை அப்படியே ரவுண்ட் பண்ணிடுறோம். ஒம்பது வரும்பொழுது இந்த ஒம்போதை திருப்பியும் இது எந்த வாய்ப்பாட்டில் அடங்கும் அப்படின்னு பார்க்கும்போது மும்மூணு ஒம்பது அப்படின்னு எழுதுகிறோம். மூணு மூணு ஒம்பது அப்படிங்கும்பொழுது இந்த மூணு பகா காரணி உடனே அதை வந்து ரவுண்ட் பண்ணிடலாம், இதுவும் ரவுண்ட் பண்ணிடலாம்.
அஞ்சு ஏழாவது
அதாவது ஒரு எண்ணை வந்து பகா காரணிகளாக வந்ததுக்கப்புறம் ரவுண்ட் பண்ணதுக்கப்புறம் ரவுண்ட் பண்ண நம்பருங்களை நம்ம பெருக்கி எழுதுனோம்னா காரணி கிளைத்தல் முறையில் அதனுடைய பகா காரணிப்படுத்துதல் அப்படின்னு சொல்லி ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு அப்படின்னு சொல்லி எழுத முடியுது.
ஏழாவது.
ஈக்குவல்ட்டு நமக்கு பதினெட்டு. இது காரணி கிளைத்தல் முறை. இதில் வந்து இந்த முறை இந்த காரணி கிளைத்தல் முறையிலையும் பகா காரணிப்படுத்தலாம், வகுத்தல் முறையிலையும் பகா காரணிப்படுத்தலாம்.